அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் கோபி வந்து காலிஃப்ளவர் ஒரு 65 செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை சுடு தண்ணி வச்சு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் சால்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது வந்து நல்லா கொச்ச உடனே இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு இந்த காலிஃப்ளவர் போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து வச்சுட்டு அதை எடுத்து ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணுறோம். கட் பண்ணிட்டு ஒரு தண்ணி 2-3 முறை ஃபஸ்ட் தண்ணியில் கழுவிடுறோம். அதுக்கப்புறம் இந்த சுடு தண்ணியில் போட்டு நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம இதை கழுவிட்டு cauliflower 65 செய்ய போகிறோம். ஓகேங்களா? தண்ணி சூடாகட்டும் இது. காலிஃப்ளவர் 2 பீஸ் எடுத்துருக்கோம். இது வந்து சின்னதாகவும் கட் பண்ணுவேன், பெருசாகவும் கட் பண்ணுவேன். ஒரு மீடியமான சைஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் போடும்போது கரெக்டான முறையில் வேகும். சின்ன பீஸ் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நம்ம க்ளீனாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை இந்த பூ வந்து பாருங்கள், அதில் கீழே உள்ள இது கட் பண்ணுறோங்க. கட் பண்ணிட்டு நம்ம கையிலே வந்து பெருசு பெருசாக தான் அந்த பூவை தனித்தனியாக எடுத்துங்க. மறுபடியும் நம்ம தேவையில்ல கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே போல் கையில் உடச்சிருங்க. இதே போல் வந்து உடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம சைஸ் பார்த்து க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த உள்ள எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் அவ்வளோ லைட்டாக கட் பண்ணிடலாம். அதே போல் அந்த எல்லா பூவும் கட் பண்ணிடலாம். எல்லா பூவும் கட் பண்ணிடலாம். இந்த பீஸ் வந்து தேவையில்லை நமக்கு. அதே நம்ம வந்து சாம்பார் பண்ணுற மாதிரி இருந்தால் வேறு பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த பீஸ் சேர்த்து போடலாம். cauliflower 65 செய்யும்போது இது தேவையில்லை, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? இந்த பூ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு பீஸ் கட் பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து இதை மறுபடியும் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்குங்களா, இதை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிடலாம். இப்போ அதிகமே பெருசாக உள்ள பீஸ் எல்லாமே வந்து பாருங்கள், அப்படி வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். எல்லாமே பாருங்கள், எல்லாம் பெருசாக தான் இருக்குது. இது வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். ரெண்டு ரெண்டு பீஸாக எல்லாத்தையுமே கட் பண்ணிடலாம். பாருங்கள், உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வந்து கொச்சிட்டு இருக்கு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த பூ பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாத்தையும் இந்த போட்டுடலாம். அப்புறம் போட்டாச்சு. ஏற்கனவே வந்து பச்சை தண்ணியில் வந்து 3 முறை கழுவி இருக்கோம். அப்படியே மூடி போட்டுடலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிட்டு தண்ணி வடிகட்டு அப்படியே அதில் போட்டு சூப்பராக கலந்து எடுத்துடலாம். அப்படியே தண்ணி சூடாக இருக்குது, அப்படியே வடிகட்டிடலாம்.
அது சுத்தமாக அடிக்கிடாச்சு, கலர் சும்மா சூப்பராக சேஞ்ச் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இதை எடுத்து மசாலா ஃபுல்லாக மசாலா போட்டு தண்ணி வடிக்கிட்டோம், மசாலா போட்டுடலாம். ஃப்ளோருக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு எடுத்துருக்கோம். இஞ்சி விழுது ஒரு டீஸ்பூன் இஞ்சி விழுது, இது பூண்டு விழுது எடுத்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள், மஞ்சத்தூள் உங்களுக்கு கலர் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துங்க. இது ஜீரகம் மிளகுத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கோம். இது மல்லித்தூள், மல்லி ஒரு டீஸ்பூன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம், கரம் மசாலா. ஓகேங்களா? தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம், 2 பூ இருக்குது, ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு ஒரு 4 டீஸ்பூன், 4 டீஸ்பூன். கடல மாவு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். கடல மாவு பார்த்திங்கன்னா 4 போட்டிருக்கேன். நீங்கள் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை க்ளீனாக கலந்துடலாம். இப்போது இது கூட வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் தேவைப்பட்டால் நீங்கள் எலுமிச்சை பழம் போட்டு கலக்கலாம். நான் வந்து எலுமிச்சை பழம் போடலை, நீங்கள் தேவைப்பட்டால் லெமன் சேர்த்து கூட போடலாம். லெமனு, அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயிர் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட வந்து ஒரு முட்டை கூட உடச்சி ஊற்றலாம். அது முட்டை வந்து சாப்பிடாதவங்க தேவையில்லை, சாப்பிட்றவங்க சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போது கொஞ்சமாக தண்ணி தெளித்து இப்போ மசாலா நல்லா கலக்கலாம். நல்லா கலக்கிட்டு நம்ம கோபி போட்டு கலந்துட்டு பாருங்கள். அது வந்து நம்ம கலர் புட்டெல்லாம் எதுவும் சேர்க்கலைங்க. நீங்கள் தேவைப்பட்டால் கலர் தேவை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா க்ளீனாக மசாலா தண்ணியாக இல்லாமல் கட்டியாக இல்லாமல் ஒரு கட்டான பதில் மசாலா கரெக்டாக போட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக போட்டு மசாலாக்கள் ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த cauliflower சேர்த்து கலந்துக்கலாம். அந்த cauliflower பாருங்கள், ஒயிட்டாக இருந்தது. மஞ்சத்தூள் உப்பு நல்லா கொதிச்ச தண்ணியில் போட்டு 5 நிமிஷம் வந்து விட்டு இதை எடுத்துருக்கோம். இது வந்து இதில் போட்டுடலாம். அப்படியே வீட்டில் ஒரு 4 மிளகா இருந்தது, பச்சை மிளகா, பெரிய மிளகா, பச்சை மிளகா, இதையும் மசாலா கூட போட்டுடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த மிளகா இந்த மசாலா போட்டுக்கலாம். இப்போ இந்த பூ போட்டாச்சுங்க. போட்டு நல்லா கலந்துடலாம். அப்புறம் மசாலா சூப்பராக கலந்தாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறணும். ஊறின உடனே இதில் போட்டுடலாம் மசாலா. ஓகேங்களா? cauliflower 65 அது அவ்வளோதாங்க. மசாலா கரெக்டாக உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக போட்டுருவோம். நல்லா ஊறின உடனே ஒரு அரை மணி நேரம் தான் போதுங்க. உடனே வந்து எண்ணெயில் போட்டு சூப்பராக எடுத்துடலாம்.
இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே போட்டு எடுத்துட்டோம். இதை அப்படியே போட்டு எடுத்துடலாம் மிளகாய். ஒரு கோபி வந்து நல்லா மசாலா போட்டு க்ளீனாக கலந்து வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் வந்து கரெக்டான முறையில் காஞ்சிருக்கணும். அதாவது தீ கம்மியாக ஆனாலும் கம்மியாக இருந்ததுன்னா எண்ணெய் குடிச்சிடும். அதனால் அதிகமாக இருந்தால் ரெசிபி கருகிடும். அதனால் அளவான முறையில் போட்டுடலாம். ஓகேங்களா? cauliflower 65ங்க. நல்லா போட்டு நல்லா க்ளீனாக கலந்து வச்சுருக்கோம். நல்லா ஊறி இருக்குது. அதை மாதிரி போட்டு எடுத்துடலாம். நல்லா வேகட்டும். நல்லா திருப்பி விட்டுங்க. அப்படியே க்ளீனாக திருப்பி விடுங்க. நல்லா சூப்பராக வெந்ததுக்கப்புறமா க்ளீனாக எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். அது சூப்பராக வெந்துருக்குங்க. அப்படியே எடுத்துடலாம். இது மொறு மொறுன்னு சூப்பராக cauliflower 65 ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? க்ளீனாக எண்ணெயை வடிச்சிட்டு நல்லா எண்ணெயை வடிச்சிங்க. நீங்கள் ஒரு பேப்பர் போட்டு கீழே போட்டாலும் பரவாயில்ல, வந்து எக்ஸ்ட்ரா உள்ள எண்ணெயெல்லாம் இழுத்துக்கும். இப்போ வந்து அப்படியே போடுங்க. அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு ஒரு பேப்பர் கீழே போட்டு மேலே போட்டிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா உள்ள எண்ணெயெல்லாம் இழுத்துரும். இப்போ ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதெல்லாம் சூப்பர். இந்த கலர் வந்து சூப்பராக வந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு எண்ணெய் லைட்டாக சூடாகட்டும். சூடான உடனே வேறு போட்டுடலாம்.
Received Paytm payment of 1.
சரி, எண்ணெய் காஞ்சிருச்சு. சரி, ஒரு பீஸாக போட்டுடலாங்க. ஒரு பீஸாக போடுங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். நல்லா வேகட்டுங்க. கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடலாம். ஓகேங்களா? நல்லா திருப்பி விட்டுங்க. நல்லா வேகட்டும். வேக வேக ஒரு 2-3 டைம் திருப்பி விட்டிங்கன்னா கரெக்டாக வெந்துருங்க. ஓகேங்களா? சூப்பராக வேகட்டும்.
ஆனால் சூப்பராக வெந்துருச்சுங்க. அப்படியே எடுத்துடலாம். சின்ன பானிலையாக இருக்கிறதால இந்த ஜாரை போட்டு கரெக்டாக எடுக்க முடியல, அதனால இன்னொரு கரண்டி போட்டு எடுக்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? அதே பெரிய பானிலையாக இருந்தால் அது கரெக்டாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. அப்படியே மொறு மொறுன்னு சூப்பர் கலர் நல்லா வெந்திருக்குங்க. இந்த கலர் வந்துட்டாலே க்ளீனாக வெந்துருங்க. பாருங்க, இந்த கலர் வந்துட்டாலே சூப்பராக வெந்திருக்கு. மொறு மொறுன்னு வந்து பாருங்கள். இப்படி ப்ரெஸ் பண்ணாலே மொறு மொறு சவுண்டு வருங்க. ஓகேங்களா? அந்தளவுக்கு இருந்தால் போதும், கரெக்டாக எடுத்துடலாம். க்ளீனாக வெந்திருக்கு. இன்னும் ஒரு 2 டைம் போட வேண்டியது இருக்குங்க, போட்டுடலாங்க. ஓகேங்களா? அப்படியே போட்டுடலாங்க. எண்ணெய் காஞ்சிச்சு. அதுதாங்க, நல்லா வேகட்டும். நல்லா கால் கிளி போட்டுங்க. சூப்பராக இருந்துகிட்ருக்கு. ஒரு 2 நிமிஷத்துலலாம் நல்லா சூப்பராக இருந்து பாருங்கள். கலர் பாருங்க, சூப்பராக இருந்துக்கும் கலரு. இந்த அளவு இருந்தால் போதுமாக இருக்கும். இன்னும் 2 நிமிஷத்தில் எடுத்துடலாம். ஓகேங்களா? இதாங்க cauliflower 65 ரெடி ஆகிடுச்சிங்க. இன்னும் கொஞ்சம் இருந்தால் அவ்வளோதான், லாஸ்ட் எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேகணும். ஓகேங்களா? இப்போ வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வெந்தால் மொறு மொறுன்னு வரும். இப்போ வந்து கரெக்டாக சாப்பிட்ற பார்த்து இருக்குது. லைட்டாக வேகும்போது மொறு மொறுப்பு தன்மை வரும். நல்லா சூப்பராக சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? இதை எடுத்துடலாம். இப்போது இதாங்க கோபி cauliflower
Received Paytm.
65 ready ஆகிடுச்சிங்க. சூப்பர் டேஸ்ட் அருமையாக செஞ்சுருக்கோம். அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் அடிக்குன்னு. இதே மசாலாவோட இதே மெத்தடோட நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். Okay guys, super taste செஞ்சுருக்கோம்.
Received Paytm.
எப்படி சாப்பிட்டு பார்த்தலாம். இப்போது மொறு மொறுன்னு சூப்பராக செஞ்சுருக்குங்க. ஓகேங்களா? நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சுருக்கோம். மசாலா வந்து கரெக்டாக அதில் போட்டிங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஒரு தயிர் சோத்துக்கோ இல்லை சாப்பிடும்போது மாமூலாக சாப்பிட்றது எல்லாத்துக்கும் இந்த பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாமே விரும்பி கேட்பாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டில். ஓகேங்களா? வீட்டில் குழந்தைங்களாம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, கேட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு அருமையான ஒரு ரெசிபி cauliflower 65 recipe. ஓகேங்களா? பாய்.